கழகத்துடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்துடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த விடியாத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து, மின்சார கட்டண உயர்வை கண்டித்து, பாமாயில், பருப்பு போன்றவற்றை நிறுத்த முயற்சிக்கும் இந்த அரசை கண்டித்து புதுக்கோட்டை வடக்கு தெற்கு மாவட்ட கழகங்களுடைய சார்பிலே எழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருந்து 2011 வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்து திமுகவுடைய ஆட்சி நடந்தது. கடுமையான மின் கட்டணம், கடுமையான மின் தட்டுப்பாடு. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்பெல்லாம் மின்சார கட்டுப்பாடும் இருக்கும், மின்சார தட்டுப்பாடும் இருக்கும். திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட்ல கண்டம், திமுக ஆட்சிக்கு வந்தா மின்சாரத்துல கண்டம். அதனால அப்பொழுது அம்மா சொன்னார்கள் 2011, நான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழகத்தை மின் மிகை மாநிலமாக ஆக்குவேன் என்று அம்மா சொன்னார்கள். அம்மா ஆட்சி காட்டினார். ஜாலரா அடிப்பதுதான் காங்கிரசுக்கு வழக்கமா? காங்கிரசும் ஜாலரா அடிக்கிறது, மதிமுகவும் ஜாலரா அடிக்கிறது, விடுதலை சிறுத்தையும் ஜாலரா அடிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜாலரா அடிக்கிறது. தட்டி கேட்கின்ற, சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கம் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக இயக்கம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏற்றாதே. ஏழைகள் மீது வரி சுமையை, ஏழைகள் மீது வரி சுமையை திணிக்காதே, திணிக்காதே. ஏழைகள் மீது வரி சுமையை, ஏழைகள் மீது வரி சுமையை திணிக்காதே, திணிக்காதே.